நம்ம தென்காசி மாவட்டத்துல சத்தமே இல்லாம ஒரு புரட்சி நடந்து வந்துட்டு இருக்கு. பீடி சுத்தும் தொழில்ல ஈடுபட்டிருக்கிற நம்ம ஊர் பெண்களுக்கு மாற்று வாழ்வாதாரம் ஏற்படுத்தி தரும் வகையில கொற்றவை அப்படிங்கிற பேர்ல ஒரு ஆன்லைன் விற்பனை தளம் அறிமுகமாகி இருக்கு. கடையம் பக்கம் கோவிந்தபேரியில நடந்த கொற்றவை தளத்தோட அறிமுக விழாவுக்கு நம்ம Tenkasi Life சேனலையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஜோகோ நிறுவனத்தோட chief scientist Padmashri Sridhar Vembu sir தான் இந்த கொற்றவை இ காமர்ஸ் பிளாட்ஃபார்மை தொடங்கி வச்சாங்க. பீடி சுத்தும் பெண்கள், இல்லத்தரசிகள், சுய தொழில்ல ஈடுபட்டு வர்ற பெண்கள் அவங்க உருவாக்குற வீட்டு உபயோகப் பொருட்கள், சமையல் பொருட்கள், பரிசுப் பொருட்கள், கைவினை பொருட்களை இந்த கொற்றவை இ காமர்ஸ் ஸ்டோர் மூலமா வீட்ல இருந்தபடியே வித்து வருமானம் ஈட்ட முடியும். கொற்றவை தளத்தோட செயல்பாடுகள் பத்தியும் வாய்ப்புகள் பத்தியும் எதிர்கால திட்டங்கள் பத்தியும் கொற்றவையோட இணை நிறுவனர்கள் ஆனந்தன் ஐயாசாமி மற்றும் காருண்யா குணவதி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. கிராமப்புற பெண்களின் வாழ்வாதாரத்துக்காக உருவாக்கப்பட்டுள்ள இந்தியாவின் முதல் ஆன்லைன் விற்பனை தளம் அப்படிங்கிறது தான் கொற்றவையோட சிறப்பே. நம்ம ஊர் பெண்களுக்கு வரப்பிரசாதமா கிடைச்சிருக்கிற இந்த கொற்றவை பத்தி கூடுதல் தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். அப்படியே இந்த வீடியோவை சுய தொழில்ல ஆர்வமுள்ள நம்ம ஊர் பெண்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க.